கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். என் வாழ்க்கையில இந்த காரியத்தை கர்த்தர் காண்பிப்பார்னு நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென். கர்த்தருடைய கரம் அதை செய்தது. ஆமென். இந்த காலையிலே எழுந்து ஜெபிக்கும் போது ஆவியானவர் இந்த வார்த்தை கொண்டு இடைப்பட துவங்கினார். எதை கண்டு? இந்த இந்த பகுதியிலே அநேக காரியங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இரண்டு பகுதிகளை கர்த்தர் காண்பித்தார். ஒன்று, அவர் கைப்பிடித்து நடத்துகிற சிறுமையானவனை ஒரு காரியத்தை சந்திக்க வைக்கிறார். அதுதான் பதினேழாவது சங்கீதம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய கரம் அதை செய்தது. எதை செய்தது? என்னை தண்ணி இல்லாத இடத்துக்கு கொண்டு போனதா? என்ன வனாந்திரத்துல நடத்தினதா? மேலே படிக்கும்போது நமக்கு தெரியும், யாக்கோபை பார்த்து சொல்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன் வலது கரத்தை பிடிக்கிறேன், உன்னை புதிதும் கூர்மையுமான இயந்திரங்களுள்ள பற்களாய் மாட்டுகிறேன், யாக்கோபேனும் சிறு கூட்டமேன்னு சொல்லி அப்படி பிளஸ் பண்ணி அப்படி கையை பிடிச்சி நான் உன்னை நடத்துறேன்னு சொல்லி நடத்தும் போது நம்முடைய நினைவெல்லாம் என்ன தெரியுமா? என்னை எங்கேயோ கொண்டு போக போறார், என்னை எப்படியோ வைக்க போறார், என்னை அப்படி நிறுத்த போறார், இதை செய்ய போறார், அதை செய்ய போறான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்த வார்த்தை சொல்ற, நான் அவர்களை எங்களை கொண்டு போவேன்னா தண்ணீர் கிடைக்காத இடத்துக்கு கொண்டு போவேன்றார். ஏன் ஆண்டவரே, கையை பிடிச்சது நீங்க, வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லி இருந்த எனக்கு கையை பிடிச்சு வாழ்க்கை தாருன்னு சொன்னது நீங்க, வாழ வைக்கிறேன்னு சொன்னது நீங்க, ஆசீர்வதிக்கிறேன்னு சொன்னது நீங்க, உன்னை புதிதா மாத்துறேன்னு சொன்னது நீங்க, உன்னை நான் பெரிய கூட்டமா மாத்துறேன்னு சொன்னது நீங்க. இப்படி கையை பிடிச்சி செய் எல்லாம் சொல்லிட்டு என்னை எங்க கொண்டு வந்து விடுறீங்கன்னா தண்ணீர் கிடைக்காத இடத்துல. ஏன் கர்த்தர் இதை செய்கிறார்? கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று யாவரும் கண்டு உணர்ந்து கொள்ளும்படி. இன்றைக்கு காலையில ஆவியான உணர்த்தின சில வார்த்தைகள் நான் அதை அப்படியே சொல்ல விரும்புகிறேன். ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தேவன் அனுமதித்த சில சூழ்நிலைகள் ஏன் உனக்கு இது என்று உன்னை சுற்றி பேச வைக்கிறதற்கல்ல, அவர் செய்ய போகிற கிரியை கண்டு இது அவருடைய கரம் தான் என்று உலகம் சொல்லத்தக்கதாய் கர்த்தர் என் வாழ்க்கையை அதிசயமாய் நிறுத்துவார் என்று நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏன் உனக்கு மட்டும் இப்படின்னு சொல்ல வைக்கிறதற்காக அல்ல இந்த பாதை. ஆமென். உன் கூட கர்த்தருடைய கரம் இருக்கிறது என்பதை காண்பிக்கிறதற்காக இந்த பாதை. எத்தனை பேருக்கு தைரியமா சொல்லுவோம், இன்னைக்கு நான் சந்தித்துக் கொண்டிருக்கிற சில சூழ்நிலை உலகத்தை கண்கள் பார்த்து சொல்லும், கர்த்தருடைய கரமே இவனை நடத்தி கொண்டிருக்கிறது என்று.
அதனால அவர் என்ன செய்யறாரா, தண்ணீர் கிடைக்காத இடத்தை காண்பிக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை, அந்த இடத்துல கொண்டு போறார். ஏன் ஆண்டவரை கொண்டு போறீங்க? கொண்டு போய் அவர் என்ன சொல்றார் தெரியுமா? நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் அப்படின்றார். ஆமென். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த முதல் பாடம், நான் முதல்ல எதை காட்டுவேன் தெரியுமா? ஒருத்தங்களுக்கு தண்ணி கிடைக்காத சிச்சுவேஷன் வந்துச்சுனாலே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலே அவர்கள் என்ன முடிவுக்கு போவார்கள் தெரியுமா? இதோட என் வாழ்க்கையை நான் முடிச்சிடறேன். இல்ல, பிள்ளைக்கு தண்ணி கிடைக்கலன்னு தெரிஞ்சதுமே ஆகார் என்ன முடிவுக்கு வந்துட்டா தெரியுமா? பிள்ளை சாகிறதுனா. அப்ப எங்க என்ன டிசிஷன் வந்துட்டாங்கன்னா, இனி நாங்க செத்துறோம். இன்னைக்கு அநேக தற்கொலைகள் அதுதான் அதுல தானே. இதுக்கு மேல நிக்க முடியாது, இதுக்கு மேல என்னால தாண்ட முடியாதுன்னு தெரிஞ்சதுமே உடனே என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க? வாழ்க்கையை முடிச்சிடலாம். குடும்பமா தற்கொலை பண்றாங்க. ஏங்க, தற்கொலை பண்ணின எத்தனையோ பேர் சந்தித்த சூழ்நிலை விட கடினமான சூழ்நிலையை நாமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நான் ஜீவனோடு இருக்க காரணம் ஒருத்தர் என்னை கைவிடாம நடத்திட்டு இருக்கிறார்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்த முடியுமா? இதை கர்த்தர் காண்பிக்கிறார், இதை கர்த்தர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலை எப்படி இவனால நிக்க முடியுது? இவன் அல்ல, கர்த்தருடைய கரமே இதை செய்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். மத்தவங்களுக்கு இவங்களுக்குள்ள வித்தியாசம், மத்தவங்களால ஒரு சிச்சுவேஷன்ல நிக்க முடியல. ஆசாப் அதுதான் சொல்லுகிறான், துன்மார்க்கனை ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு நிமிஷத்தில் அவன் இல்லாமல் போனான். அவனுக்கு எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. ஆனா என் என் கஷ்டத்துல ஒரு கஷ்டம் அவனுக்கு வந்த போது அவன் ஒரு நிமிஷத்தில் பாழாய் போன பிறகு நான் நாள்தோறும் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருந்து என் கால்கள் சறுக்குதலுக்கு தப்பி வந்த பிறகு இன்னைக்கு நிற்க காரணம் உம்முடைய கரத்தினால் நீர் என்னை தாங்கிக் கொண்டிருக்கிறீர். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் சொல்ல முடியும், நான் நிக்கல, கர்த்தருடைய கரமே என்னை நிறுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்றவங்க? எந்த பாதையும் தாண்டிடுவே, எந்த சூழ்நிலையும், ஓ எந்த பாதையும் எந்த பாதையையும். ஹல்லேலூயா. சொல்ல, உங்க கரம் இருக்க, உங்க கரம் இருக்க பயமில்லையே, உங்க கரம். மோசேயின் கண்கள் முட்செடியில் அக்கினி எரிந்து கொண்டிருக்கும் போது பார்த்தது, முட்செடி இன்னும் வெந்து போகல, இது இன்னும் எப்படி இந்த அக்கினியில நின்னுட்டு இருக்குது? மோசேக்கு புரியல. கிட்ட வந்து பார்த்த போதுதான் அறிந்து கொண்டான், இந்த முட்செடி தன் பலத்துல நிக்கல, உள்ள ஒருத்தர் நின்னு காத்துட்டு இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை பார்க்கிறவங்க நிறைய பேர் சொல்றாங்க, எப்படி இவன் நிக்கிறான் தெரியுமா? அவன் நிக்கல, அவர் நிறுத்திட்டு இருக்கிறார், என்ன நிறுத்திட்டு இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், நான் நிக்கல, கர்த்தருடைய கரமே என்னை நிறுத்தி கொண்டிருக்கிறது. ஆமென். நான் அவர்களை கைவிடாதிருப்பேன், கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று பார்க்கிறவர்கள் இதை பார்க்கும்போது அநேகர் என்ன நம்புவாங்க தெரியுமா? நாமும் அவரை பிடிச்சிட்டா அவங்கள காக்கிறவர் நம்மையும் காக்க. ஏங்க, சும்மா ஒரு பாதையில ஒருத்தரை நடத்த மாட்டார். சில சிச்சுவேஷன்ல உங்களை கர்த்தர் கொண்டு போறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. சிலருக்கு சாட்சியா உங்களை நிறுத்துவதற்காக கொண்டு போறார். ரெண்டாவது ஆண்டவர் சொல்ற வார்த்தை, தண்ணீர் கிடைக்காத இடத்துல கொண்டு வந்து அவங்கள உயிரோட காக்கிறது மட்டும் இல்ல, பதினெட்டுல சொல்றார், உயர்ந்த மேடுகளில் ஆறுகளையும் பள்ளத்தாக்குகளின் நடுவே ஊற்றுகளையும் திறந்து வனாந்திரத்தை தண்ணீர் தடாகமாகும் வறண்ட பூமியை நீர்க்கேணிகளுமாக்கி வனாந்திரத்துல கேதுரு மரங்களையும் சித்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்திர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். இதை சொல்லிட்டு தான் சொல்றார், இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்று யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள். ஆமா, இரண்டாவது எதை காண்பிப்பார் தெரியுமா? இந்த வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை கர்த்தருடைய கரத்தால் செய்ய முடியும் என்பதை என் வாழ்க்கை நிமித்தம் கர்த்தர் பலருக்கு கற்றுக் கொடுக்க போகிறார் என்பதை விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எவரையும் மேன்மைப்படுத்தும் பலப்படுத்தும் அவருடைய கரத்தினால். இதை எதை வச்சு சொல்றோம்? எதை வச்சு சொல்றோம்? படிச்சதுனால. எதை படிச்சதுனால? தாவீது எழுதுனதை படிச்சதுனால. தாவீது எதை வச்சு சொல்றாரு? அவர் வாழ்க்கையில அனுபவிச்சதுனால. தாவீது படிச்சதை நாம நம்புறோம். நம்ம வாழ்க்கையை அநேகர் படிச்சு கர்த்தரை நம்ப போகிறார்கள். எத்தனை பேர் விசுவாசிச்சு ஆமென்னு சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்க பாடத்தை சிலருக்கு சப்ஜெக்டா வச்சிருக்கிறார். ஆமென். பாடத்தை சொல்ல, உங்க பாதைய சிலருக்கு பாடமா வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் என்ன கர்த்தர் மேன்மைப்படுத்துவார்? எதை வச்சு சொல்ற? தாவீதின் பாதை பாடமாய் மாறினதினால். இன்னைக்கு சில கண்ணுக்கு முன்னாடி சில பாதையில நடத்துறது, இந்த பாதையை சிலருக்கு பாடமாய் என்ன பாட வைப்பாரு, பலருக்கு இதை பாடமா மாத்துவாரு. நம்புறவங்க மாத்திர வலது கரத்தை உயர்த்தி, எந்த பாதையையும் தாண்டிடுவே, எந்த சூழ்நிலை கர்த்தருடைய கரம் இதை செய்தது, கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று எந்த பா ரிபாலா கதா ரிபாலா ஹந்தலரா ஓ எந்த சூழ்நிலையும் ஆமென். உங்க கரம் இருக்க பயமில்லையே, உங்க கரம் இருக்க. இப்ப எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் என்னை அனுமதித்த பாதை எல்லாம் நன்மைக்கென்று நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமை. ஏன் இந்த பாதைன்னு உலகம் கேட்டா சொல்லுங்க, சிலருக்கு பாடமாய் மாறுவதற்காக. ஆமென். தைரியமா சொல்லுங்க, உங்க பாதைய பாடமாய் கர்த்தர் மாற்றுவார். சிலர் சொல்லுவாங்க, அவங்களை இப்படிதான் நடந்தாங்க, ஆனா அவங்கள அவர் நடத்தினாரு, அவங்களுக்கு அதை செய்தார். இது நிமித்தம் அநேகர் கண்டு இயேசுவை அறிந்து கொள்வார்கள் என்று நம்புறவங்க மாத்திரம் எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட தேவனை பாடி ஆராதிக்க போறோம். ஆமா, இன்னும் கைவிடல. கைவிடலனாலே அடுத்து ஒரு காரியம் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார். கைவிடாதவர் கரம் பிடித்து சிலவைகளை காண்பிப்பார். அதை காணும் போது நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் பார்த்து சொல்வார்கள், இது இவன் செய்யல, இது பலத்தினால் வந்தது அல்ல, இது பராக்கிரமத்தினால் வந்ததல்ல, இது கர்த்தருடைய ஆவியினாலே, கர்த்தருடைய கரத்தினாலே இது ஆயிற்று.